வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த தளத்தை சந்திப்பதில் மகிழ்ச்சி. La HNS hair transplantation Hospital கோயம்புத்தூருக்காக நான் Rajiv, இது Rajiv ht. இங்க ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கன்சல்டேஷன் ஃபீஸ்ன்றது சுத்தமாகவே இல்லைங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறவங்களுக்கு உங்களுக்கு 10 rupees per craft அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து இப்போ வரையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு சமரசம் இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. அதுல வந்து கிராஃப்ட்ல வந்து அமௌண்ட் குறைக்கிற அப்படின்ற மாதிரி ஆஃபர் எதுவுமே இல்லை அப்படின்றத சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜிஎஸ்டியோ இல்லை ஓடி சார்ஜ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஹிடன் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹிடன் சார்ஜுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணுற கூடிய அந்த 2 டேஸ் இங்கே பண்ணக்கூடிய SURGERY பார்த்தீங்கன்னா FUE மெத்தடில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ப்ராசஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் இம்ப்ளான்டேஷன் பண்ணுவாங்க. செகண்ட் டே வந்து டென்சிட்டி வைப்பாங்க. இந்த ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருக்கு. அந்த 2 டேஸும் உங்களுக்கு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் எல்லாமும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்றீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு 3 GFC ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஆஃப்டர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்றீங்க பார்த்தீங்களா உங்களுக்கு மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பிஆர்பி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்க செய்யக்கூடிய அந்த பிஆர்பி பார்த்தீங்கன்னா ஜிஎஃப்சி பண்றீங்க பார்த்தீங்களா, அந்த ஜிஎஃப்சிக்கான கிட்டு, அந்த கிட்டை பார்த்தீங்கன்னா நீங்களே ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நீங்க கண்கூடவே பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை மறைச்சு வச்சு ஒரு டியூப் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அது தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று காலை நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு. அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்றாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா டென்சிட்டி வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனால் டென்சிட்டி கடைசியில் இல்லாமல் போயிடுது. அப்போ இல்லாமல் போகும்போது எதுவுமே செய்ய முடியல, அதுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சில கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓப்பனாக சொல்லணும் அப்படின்றது ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நார்மலாக ஒருத்தர் பார்த்தா டைரெக்டாக போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படினாலும் வச்சுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நானும் ஒரு சில இடங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி நான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறதுக்காக நான் வந்து போயிட்டு இருந்தேன். டென்சிட்டி வரல. திரும்ப கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ காரணத்தை சொல்லி சொல்லி ஸ்கிப் பண்ணுறாங்களே தவிர அதுக்கான சொல்யூஷன் சொல்ல மாட்டேறாங்க, அதுக்கான ரீசன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நண்பர்களும் சொல்லியிருந்தாங்க. அதனால நான் அவருக்கு சொன்ன ஒரு விஷயம்னா, என்ன நம்பி வந்தீங்களா, உங்களுக்கு உங்களுடைய முடிக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இது வந்து இப்போ இல்லை, நான் எப்போ இந்த சேனல் ஆரம்பிச்சனோ, எப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சனோ, என்னை நம்பி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சிருக்காங்க நிறைய இடத்துல. ஸோ அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னை நம்பி வரீங்க அப்படின்னா உங்களுடைய கிராஃப்ட்டுக்கு உங்களுடைய ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்களுக்கு வந்து டென்சிட்டி வைக்கிறதுல கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லுவேன், உங்களுக்கு டென்சிட்டி நல்லாவே வைப்பாங்க. மற்றவங்களுக்கு எப்படி எங்கே என்ன பண்ணுவாங்கிறது எனக்கு தெரியாது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டென்சிட்டியில் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யலாம். கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. வேறு ஏதாவது டவுட் தான் நீங்கள் WhatsApp பண்ணுங்க, கால் பண்ணுங்க, பதில் காத்துருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் தான். நன்றி.